This சுழியம்.
சுழியம்னா என்னத்த?
ஜாகரி.
சுழியம் is தேங்காய் பருப்பு வெல்லம் matter. You dip it in maida batter, put it in oil hotter, favourite of Harry Potter.
இது என்னடா புது தத்துவன்ற மாதிரி தான் இருக்குல்ல? சரி வாங்க, இப்போ சுழியம் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு கடலைப்பருப்பை நல்லா கழுவிட்டு குக்கரில் வேக வச்சு தண்ணியை இருத்துட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து பேனில் கொஞ்சமாக நெய் விட்டு தேங்காய் திருவல் சேர்த்து வறுத்துக்கணும். அடுத்து இது கூட வேக வச்சிருந்த பருப்பையும் வெல்லத்தையும் சேர்த்து நல்லா திக்காகிற வரைக்கும் அடுப்பில் வச்சு கிளறி கொடுக்கணும். ஃபைனலாக இடித்த ஏலக்காய், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறமா சின்ன சின்ன பால்ஸாக ரெடி பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து டிப்பிங் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கோதுமை மாவு, அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் தின் பேட்டராக ரெடி பண்ணி எடுத்துக்கணும். எண்ணெயிலையும் பொரிச்சு எடுக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி பணியார கல்லுலேயும் பொரிச்சு எடுக்கலாம். ஒவ்வொரு பால்ஸாக பேட்டரில் டிப் பண்ணிவிட்டு பணியார கல்லில் போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி எடுத்தோன்னா சூப்பரான சுழியம் ரெடி ஆகிடும். தீபாவளி அன்னைக்கு நம்ம என்ன பலகாரம் செய்கிறோமோ இல்லையோ, கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இந்த சுழியம் இருக்கும். இந்த தீபாவளிக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். சேஃபாக கொண்டாடுங்க.